இந்த ஆண்டு இருபத்தைந்து மாற்றுத்திறன் வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம்னு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் ஒலிம்பிக்ஸ் அழைப்ப அழைக்கப்படுகின்ற முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில கடந்த மூன்று வருஷத்துல மட்டும் எட்டாயிரத்தி எட்நூறு மாற்றுத்திறன் வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்றிருக்கிறாங்க. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மூன்று கோடி ரூபாய் பரிசு தொகையும் நம்முடைய அரசு கொடுத்திருக்கிறது. மாற்றுத்திறன் வீர வீராங்கனைகள் பயிற்சி பெறுவதற்கு தலா ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து மாவட்டங்கள்ல ஸ்பெஷல் பேரா அரீனா அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த வருஷம் புதுசா மேலும் ஆறு மாவட்டங்கள்ல பேரா அரீனா அமைக்கிறதுக்கான பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னையில நவீன வசதிகளுடன் கூடிய பேரா பேட்மிண்டன் அகாடமி முதல் முறையாக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த வசதிகளை எல்லாம் இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் நீங்க பயன்படுத்தி பல மாற்றுத்திறன் வீரர்கள் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய ஒரே லட்சியம்.